நீர் குறைதல். நீர் குறைவதற்கான காரணங்கள். முதலாவது காரணம் இயற்கை காரணங்கள். குறைந்த அளவு மழை பொழிவும் வெப்பக்காற்றும் நிலத்தடி நீரை குறைப்பதில் மிக முக்கிய பங்கு வகிக்கின்றன. இரண்டாவது மனித காரணங்கள். காடுகளை அழித்தல், மக்கள் தொகை பெருக்கம், விரைவான நகரமயமாக்கம், கால்நடைகளின் அதிக மேய்ச்சல், நிலத்தடி நீரை அதிக அளவில் பயன்படுத்துதல் போன்றவை. மூன்றாவதாக கடல் நீர் உட்புகுதல். உலகில் பல நாடுகளில் கடல் நீர் உட்புகுவதால் நன்னீர் மூலங்கள் குறைந்து வருகின்றன. மிக அதிக அளவில் நிலத்தடி நீரை பயன்படுத்துவதின் மூலம் நிலத்தடி நீர் படுக்கை குறைந்து விடுவதால் அதனுள் கடல் நீர் உட்புகுந்து விடுகின்றது. அதனால் நிலத்தடி நீர் மட்டமும் பாதிக்கப்படுகிறது. நான்காவதாக வணிகமயமாக்கம் நீர்வளம். சில தனியார் நிறுவனங்கள் ஆறுகளில் இருந்தும் நிலத்தடி நீர்ப்படுக்கைகளிலிருந்தும் அதிகப்படியான நீரை உறிஞ்சுவதால் நிலத்தடி நீர் குறைகிறது. ஆறாவதாக ஐந்தாவதாக ஆற்றில் மணல் கொள்ளை. சில ஆறுகள் மணல் கொள்ளையினால் பெருமளவில் பாதிக்கப்படுகின்றன. எடுத்துக்காட்டாக பாலாறு போன்றவையெல்லாம் அதிகமான மணல் எடுக்கப்பட்டு நீருடைய இருப்பு குறைந்து வருகிறது. நன்றி, வணக்கம்.